Unmaiyana Kadhal என்று ஒன்று உள்ளது. மண்ணில் வாழ்வது காலம் என் காதல் என்னை விட்டு விட்டு.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட்லேருந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட்லேருந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக உங்கள் பிக்கை உங்களுக்கு பிடிச்சி உங்கள் பிக்கை நீங்கள் வந்து ஆட் பண்ணி வீடியோ வந்து ஷார்ட் அண்ட் சிம்பிளாக நீங்கள் வந்து எப்படி வந்து மேக் வந்து பண்ணுறது சொல்லிட்டு இந்த வீடியோ முடிஞ்சால் டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரேட் பண்ணுவாங்க alight motion application. அதுக்கு ஆப் லிங்க் பார்த்தா இன்ஸ்டாவோட பயோல வந்து இருக்குது. இப்போ டேப்பில் ஃபஸ்ட் ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தா தான் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா கிரீன் கலர் ப்ளஸ் சைன் பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் பாருங்க. கிளிக் வந்து பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ண வீடியோ பார்த்தா ஒரு சிங்கிள் புக் மார்க் ப்ளஸ் மட்டும் நான் யூஸ் பண்ணி வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இதுக்கான டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் இருக்காது. அதே மாதிரி இதுக்கான யூஸ் பண்ணிக்கிற ஃபாண்ட் லிங்க் மெட்டீரியல்ஸ் எதுவுமே டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்காது. எல்லாத்தையும் வந்து எப்படி வந்து ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு ஸ்மாலாக ஒரு வீடியோ வந்து கொடுத்துருப்பேன். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும் பாருங்க. அந்த வீடியோ வந்து பார்த்து வந்து நீங்கள் ஃபைண்ட் பண்ணுற பேஜில் டாப் டு டவுன் வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஃபாண்ட்டு யூஸ் பண்ணிக்கிற ப்ரெசென்ட்கான லிங்க்கு, டெம்ப்ளேட்கான லிங்க் எல்லாமே நான் அந்த இடத்துல வந்து கொடுத்துருப்பேன். கரெக்டாக நீங்கள் வந்து ப்ராப்பராக எல்லாமே வந்து இம்போர்ட் வந்து பண்ணிட்டு நான் சொல்கிற ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி எடிட் வந்து பண்ணிங்க. ஃபஸ்ட்டு இம்போர்ட் பண்ண புக் மார்க்ஸ் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ண music on layer mister next மேலே ஸ்க்ரோல் பண்ணினா ரேஜென்ட்டு next some lyrics earphone effect எல்லாமே கொடுத்துட்ருப்பேன். நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா 14:4:17லேருந்து பார்த்தா கண்டினியூஸாக லிரிக் வந்து கொடுத்துட்டு அதுக்கான மூவுமே நான் வந்து செட் வந்து பண்ணிட்டுருப்பேன். நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி பிக்கு மட்டும் ஆட் பண்ணால் போதும். நீங்கள் வந்து வீடியோ வந்து ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வந்து எடிட் வந்து பண்ணிக்கலாம். கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா 4:17 வந்து போயிடுங்க. ப்ளஸ் கிளிக் பண்ணுங்கள். வீடியோ வந்து பண்ணுங்கள். எடிட் பண்ண போகிற பிக் எந்த ஃபோல்டர் இருக்கோ ஃபஸ்ட்டு ஃபோல்டர் ஒன்ஸ் வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. சூஸ் பண்ணிட்டு ஆட் பண்ண போகிற பிக்கை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு மேலே பார்த்தா ரைட் சைடில் பார்த்தா ப்ளஸ் ஐ சொல்லிட்டு ஆஃப் கிளிக் பண்ணி பிக்கை வந்து ஆட் பண்ணிக்க. நெக்ஸ்ட்டு மேலே பார்த்தா 3 சர்க்கிள் கிளிக் வந்து பண்ணிவிட்டு ஃபிஃப்த் என்ன பார்த்தா ஃபில் கம்பஸ் ஏரியான்னு சொல்லிட்டு ஆப்ஷன் வந்துருக்கும் பாருங்க. அதை வந்து கிளிக் பண்ணால் ஃபுல்லாக வந்து ஃபில் ஆகிடும். நெக்ஸ்ட் இந்த இமேஜ் வந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு இந்த இமேஜ் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தா ஃபஸ்ட்டாக ஒரு ஆப்ஷன் பார்த்தா அதை கிளிக் பண்ணினா உங்களுக்கு வந்து லாஸ்ட் வரைக்கும் எக்ஸ்பேண்ட் வந்து ஆகிடும். நெக்ஸ்ட் இந்த இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்தாங்க. எல்லா லேயருக்கும் டவுனில் வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இமேஜ் வந்து லிரிக் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து டாப்பில் வந்து இந்த மாதிரி வந்து ஷோ வந்து ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நீங்கள் வந்து என்ன வந்து பண்ண போகிறேன்னா நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ வந்து பண்ணுங்கள். இமேஜ் லேயரை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி கீழே பார்த்தா எஃபெக்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தா ஆட் எஃபெக்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் அதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தா கலர் அண்ட் லைட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் பாருங்கள். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி கீழே ஃபுல்லாக டவுன் பண்ணினா கீழே வந்து தேர்ட் அவர் எஃபெக்ட் இருக்கும் பாருங்கள். ஸ்டேஷன் வந்து வைப்ரன்ட்னு சொல்லிட்டு அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிட்டு பார்த்தா ஸ்டாண்டர்ட் செட்டிங்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் பாருங்கள். அது வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண மாதிரி வந்து ஒரு ஸ்கேல் மாதிரி இருக்கும். அந்த ஸ்கேல் வந்து -100 வந்து செட் வந்து பண்ணிங்க. வால்யூம் வந்து -100 இருக்கணும். அதான் செட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணி பேக் வந்துங்க. நெக்ஸ்ட்டு கீழே பார்த்தா ஆட் எஃபெக்ட் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து அதே வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிவிட்டு மேலே பார்த்தா சர்ச் ஆக இருக்கும் பாருங்கள். அது வந்து கிளிக் பண்ணிட்டு நான் சர்ச் பண்ணுறது வந்து சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணால் இந்த ரிசல்ட் வந்து வரும் பாருங்கள். இதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிட்டு சேம் இதில் வந்து 3 லேயர் இருக்கும் பாருங்கள். எஃபெக்ட் ஆட் பண்ணல இருக்குது. அது வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு சைஸ் வந்து டிக்ரீஸ் பண்ணுங்கள். நான் வந்து ஒரு 85.6 வந்து செட் பண்ணிக்கிறேன். உங்கள் இமேஜுக்கு ஏற்ற மாதிரி சைஸ் வந்து செட் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணால் ஸ்ட்ரென்த்துன்னு சொல்கிற ஆப்ஷன், அது ஸ்ட்ரென்த் வந்து ஃபுல்லாக வந்து இன்க்ரீஸ் வந்து பண்ணி விட்டுருங்க. ஆனால் அந்த 1000 வந்து செட் வந்து பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு தின்னு வந்து உங்கள் சாய்ஸ் தான், எந்த அளவுக்கு தின்ன வேணுமோ. இப்போ வந்து பிளாக் இருக்கிறது வந்து எந்த அளவுக்கு தின்ன வேணுமோ உங்கள் சாய்ஸ் தான். நான் வந்து ஒரு 34% வந்து செட் வந்து பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துக்கலாம். பேக் வந்துட்டு இன்னும் பேக் வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ரேஜ்னு சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்கு பாருங்கள். அந்த லேயர் வந்து கிளிக் பண்ணுங்கள். எஃபெக்ட் பண்ணால் ஒரு எஃபெக்ட் மட்டும் கண்டங்க ஆஃப் பண்ணிருக்கோம். அதுக்கான 3 லைன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி 3 ஆர் செலக்ட் பண்ணிட்டு பார்த்தா ஃபோர்த்தை பார்த்தா காப்பி எஃபெக்ட்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த எஃபெக்ட் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. எடுத்துகிட்டு பேக் வந்துட்டு கீழே இருக்க இமேஜ் வந்து கிளிக் பண்ணிவிட்டு எஃபெக்ட்டில் போங்க. ஆட் எஃபெக்ட் வந்து கிளிக் பண்ணிவிட்டு, சாரி ஆட் எஃபெக்ட்ன்ற பாருங்கள், கீழே 3 ஆட் வந்து கிளிக் பண்ணிவிட்டு பேஸ்ட் எஃபெக்ட்னு கிளிக் பண்ணால் அந்த எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். இப்போ அந்த கண்ணாடி மட்டும் கிளிக் பண்ணி விட்டிங்கன்னா ஒரு லைட்டாக அந்த இமேஜ் வந்து மூவ் ஆகிறது வந்து கொடுத்துருப்பேன் இந்த எஃபெக்ட்டில். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நீங்கள் வந்து எடிட் வந்து பண்ணிட்டீங்க, ஓரளவுக்கு கம்ப்ளீட் வந்து பண்ணியாச்சு. இப்போ இந்த யூஸ் பண்ணிக்கிற இமேஜில் ஓவராக பிரைட்னஸ் இருக்குன்னா இமேஜ் கிளிக் பண்ணுங்கள், எஃபெக்ட் போங்க, ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு சேம் கலர் அண்ட் லைட் வந்து கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தா ஃபஸ்ட்டில் இருக்க பாருங்க பிரைட்னஸ் அண்ட் கான்ட்ராஸ்ட் சொல்லிட்டு அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த பிரைட்னஸ்க்கான ஸ்டாண்டர்ட் செட்டிங் ஆட் பண்ணிட்டு அதுக்கான 3 லைன் போயிட்டு பிரைட்னஸ் வந்து உங்கள் சாய்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து டிக்ரீஸ் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, கரெக்டாக வந்து செட் பண்ணிட்டேன். ஒன்ஸ் வந்து செக் பண்ணிங்க. செக் வந்து பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங் வந்து ரவுண்ட் ரேஜன் லேயர் அதை கிளிக் பண்ணிட்டு லேயர் கிளிக் பண்ணி காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க. எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து போயிடுங்க. 4:17 போயிட்டு லேயர் காப்பி செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் லேயர் கிளிக் பண்ணிட்டு லாஸ்ட் வரைக்கும் ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு அந்த லேயர் கிளிக் பண்ணுங்கள். இங்கே பார்த்தா டைம் ஆப்ஷன் அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு இந்த லாஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிட்டுனா அங்கே மேலே பார்த்தா ஃப்ரண்ட்டில் பார்த்தா ஒரு ஸ்னோக்கான எஃபெக்ட் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் சிம்பிளாக மேலே பார்த்தா ரேஷன் பார்த்தா செட்டிங் பண்ணி லெஃப்ட் பட்டன் பாருங்கள், அதை வந்து கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு வீடியோ வந்து ப்ராப்பராக செலக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட்ன்ற பட்டன் கிளிக் பண்ணால் வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடியும்னா சேவ் ஆப்ஷன் பண்ணி இந்த வீடியோ வந்து உங்கள் கேலரியில் வந்து சேவ் வந்து பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். டாடா.